தமிழக மக்களின் தன்மான சிங்கம் எங்கள் ரவிச்சந்திரன் அஸ்வின். ஒன்றுமே சொல்ல வேண்டாங்க, his records will speak for it செல்ஃப்னு சொல்லுவாங்க. லைஃப் லாங் இந்தியன் கிரிக்கெட் ஹிஸ்டரியில என்னைக்குமே அது வந்து அழிக்க முடியாத ஒரு விஷயம். அஸ்வின் தமிழகத்திலிருந்து சென்றான், வென்றான். Ravichandran Ashwin, hats off to you.
இந்த Gabba ல நடந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட்டு வந்து பவுலிங் சூஸ் பண்ணாங்க India அணி.
ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இந்த கொக்குபரா பால் இருக்கு பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் முப்பது ஓவர் தாங்க அது எல்லா வேலையும் காட்டும். அதுக்கப்புறம் அது ஒரு செத்த பந்து, சீமும் போயிடும், ஷைனும் போயிடும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எந்த டீம் அந்த first thirty overs or the first செஷன்ல மோர் தென் த்ரீ விக்கெட்ஸ் விடாம ஆடுறாங்களோ அந்த டீமு நல்ல எல்லாரும் ஹெட் ஏக்குன்றாங்க. யாரு? Travis Head. பட் Travis Head பூனைக்கு யாரு மணி கட்ட போறாங்க? There is a formula to do it. அவரோட கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து நீங்கள் வெளியே எடுத்தீங்கன்னா டிராவிஸ் ஹெட்டை, நீங்கள் டிராவிஸ் ஹெட்டுக்கு கண்டிப்பாக பொறி வச்சு பிடிக்கலாம். Kohli இந்த ப்ராப்ளம் அவருக்கு கன்சிஸ்டண்ட்டாக பர்சிஸ்ட் ஆகிட்டு இருக்கு. சில டைம் வந்து when you are not in good form, நீங்கள் ஃபார்மில் இல்லாத போது நீங்கள் நான் ஒன்னே ஒன்று மைண்டில் பேசிக்கணும், எனக்கு ஃபோர்த்து ஸ்டெம்ப் ஃபிஃப்த்து ஸ்டெம்பில் போட்டு என்னை டெம்ப் பண்ணாலும் நான் இரநூறு பால் ஆட போகிறேன், இரநூறு பால் ஆடி நான் ஐம்பது ரன்னை ஃபர்ஸ்ட் டார்கெட் பண்ண போறேன்ற அந்த மைண்ட் செட்டில் வந்தால் தான். சி பல பேரோட தலைகள் உருளும் இந்த சீரியஸ்க்கு அப்புறம், no doubt about it. Senior cricketers Virat Kohli, Rohit Sharma இவங்கெல்லாம் வந்து செலக்டர்ஸோட.
Cricket Only ரசிகர்களுக்கு வணக்கம். எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியோட தேர்ட் டெஸ்ட் வந்து முடிஞ்சிருக்கு. இதில் யாருமே எதிர்பார்க்காத ஒரு லெஜண்ட் வந்து ரிட்டையர்மெண்ட்டையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இதெல்லாம் பற்றி ஓவராலாக நம்ம கிட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் ஸ்ரீராம் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
எப்படி இருக்கீங்க சார்?
ஆல் குட், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அஸ்வின் வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு சமயத்தில் திடீர்னு அவரோட ரிட்டையர்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு.
ம்
ஸோ இது எந்த அளவுக்கு வந்து இந்தியன் டீமை வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும்?
முதல்ல அஸ்வினை பற்றி ஒரு நாலு வார்த்தை ப்ரைஸ் பண்ணி பேசிடுறேன்.
கண்டிப்பாக.
தமிழகத்தின் தங்கம், தமிழக மக்களின் தன்மான சிங்கம் எங்கள் ரவிச்சந்திரன் அஸ்வின். நூற்றி ஆறு டெஸ்ட் மேட்சஸ், ஐநூற்றி முப்பத்தி ஏழு விக்கெட்டு. தமிழன் என்று பெருமையாக தலை நிமிர்ந்து நிற்க வேண்டிய நாள். அஸ்வினோட அச்சீவ்மெண்ட்டை பற்றி நம்ம ஒன்றுமே சொல்ல வேண்டாங்க, his records will speak for it செல்ஃப்னு சொல்லுவாங்க. நான் வந்து இந்த ரிட்டையர்மெண்ட் எதிர்பார்க்கல, கொஞ்சம் துக்கமாக தான் இருக்குது, என் தொண்டை அடைக்குது. But Ashwin, what a servant for Indian cricket. முதல்ல வந்து தமிழ்நாட்டிலேருந்து எத்தனை கிரிக்கெட்டருங்க நூறு டெஸ்ட் மேட்ச் ஆடிருக்காங்க? யாருமே கிடையாது. அஸ்வின் ஃபஸ்ட்டு மேன் நூறு டெஸ்ட் மேட்சஸ் ஆடிருக்காரு, ஐநூற்றி முப்பத்தி ஏழு விக்கெட்டு, ரிமார்க்கபிள் அச்சீவ்மெண்ட்.
அஸ்வின் வந்து தமிழகத்திற்கு வந்து ஒரு பொக்கிஷம்னு நம்ம சொல்லலாம். அதாவது வந்து ஒரு நார்த் டாமினேஷன் இருக்கக்கூடிய ஒரு கிரிக்கெட் ஃபெட்டர்னிட்டியில் ஒரு தமிழன் இந்த மாதிரியான ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கிறது மிகப்பெரிய விஷயம். அவருடைய second innings off the field அதுவும் ஒரு பிரில்லியண்ட்டாக இருக்கும். ஏன்னா அவருடைய பேச்சு திறமை நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு நல்ல கமெண்டேட்டராக வரக்கூடிய எல்லா வாய்ப்புகளும் இருக்குது.
கரெக்ட்.
அண்ட் அதே மாதிரி அவருடைய coaching skills, one of the best student of the கேம்னு அஸ்வினை சொல்லுவேன். அதை வச்சு அதை அதை பார்த்தீங்கன்னா எத்தனை பேருக்கு அவர் வந்து கோச்சிங் கற்றுக் கொடுக்கலாம். ஸோ அஸ்வின் என்னை பொறுத்த வரைக்கும் தன்னோட கடைசி நாள் வரைக்கும் இந்தியன் கிரிக்கெட் டீமுக்கு தன்னுடைய வேர்வையை சிந்தி தன்னுடைய உழைப்பை ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்துருக்காரு.
சார், அவரை பற்றி நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்க. அவர் வந்து இந்தியன் டீமுக்குள்ளே வரும்போது அவருக்கு வந்து காம்படிட்டராக வந்து ஹர்பஜன் சிங்லாம் வேற இருந்தார்.
ம்
ஸோ அவர்லாம் ஓவர்டேக் பண்ணி இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் விக்கெட் அப்படிங்கிறது ஒரு இமாலய சாதனை தான். அனில் கும்ப்ளேக்கு அடுத்தது ஒரு இந்தியன் பவுலர் வந்து அதிக விக்கெட் எடுத்ததுன்னா வந்து அஸ்வின் தான் இருக்காரு. ஸோ நிறையா மேட்ச் அவருக்கு வந்து மறுக்கப்பட்டிருக்கு. அதாவது அவரை டீமில் செலெக்ஷன் பண்ணாமல் நிறையா இன்னிங், அதாவது கம்மி இன்னிங்ஸ் வந்து விளையாடி நிறையா விக்கெட் எடுத்த ஒரு பவுலரில் இவரை கண்டிப்பாக சொல்லியே தான் ஆகணும். ஸோ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அஸ்வினை பொறுத்த வரைக்கும் போராட்டங்களை தகர்க்கிறது தான் அஸ்வினோட திறமையங்க. ஹர்பஜன் சிங் இருக்கும்போதே two thousand eleven two thousand twelve சீசன்ல மகேந்திர சிங் தோனி கேப்டன்ஷிப் கீழே வந்து ஹர்பஜன் சிங்க்கே ஒரு டஃப் ஃபைட்டு கொடுத்தவர் தான் ரவிச்சந்திரன் அஸ்வின். ஹர்பஜன் சிங் அதுக்கப்புறம் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா ஓரம் கட்டினவர் ரவிச்சந்திரன் அஸ்வின் தான். ஸோ அஸ்வினை பத்தி நம்ம வந்து சொல்ல வேண்டிய ஒரே வார்த்தை என்ன தெரியுமா? ரெசிலியன்ஸ். எந்த சோதனை வந்தாலும் அதை தாங்கிட்டு அதை சாதனையா மாற்றக்கூடிய ஒரு திறமசாலி தான் ரவிச்சந்திரன் அஸ்வின். நான் ஏன் இவ்வளவு பூரிப்பா பேசுறேன்னா அந்த அச்சீவ்மெண்ட் வந்து அன்பிலீவபிள். ஒரு தமிழன் போய் ஐநூத்தி முப்பத்தி ஏழு விக்கெட் எடுத்திருக்கானா அது வந்து ஒரு இமாலய சாதனைன்னு தான் சொல்லணும். அதுவும் காம்படிஷன் எவ்வளோ இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு இந்தியன் கிரிக்கெட் டீம்ல. அந்த இடத்துல அஸ்வினோட சாதனைகள் லைஃப் லாங் இந்தியன் கிரிக்கெட் ஹிஸ்டரியில என்னைக்குமே அது வந்து அழிக்க முடியாத ஒரு விஷயம். அஸ்வின் தமிழகத்திலிருந்து சென்றான், வென்றான். Ravichandran Ashwin, hats off to you.
ஏன்னா இப்போ இன்டர்நேஷ்னல்லேருந்து மட்டும்தான் அவர் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல சென்னை சூப்பர் கிங்ஸ்க்காக எல்லோ ஜெர்சி போட்டு ஆட போகிறாரு. அதை எல்லாரும் வெயிட் பண்ணியிருக்காங்க அந்த ஒரு தருணத்துக்காக. பார்க்கலாம் சார். அப்படியே இப்போ கரண்ட் மேட்சுக்கு வருவோம்.
அந்த எல்லோ ஜெர்சி போட்டு ஆட போறேன்னு சொன்னீங்கல்ல, இன்னும் ஒரு நாலு வருஷம் அந்த கொண்டாட்டம் தமிழக மக்கள் இருக்கு சேப்பாக்கில். அஸ்வின் வந்து இன்னைக்கு கிளியரா அவருடைய ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் சொல்லியிருக்காரு, இன்டர்நேஷனல் கிரிக்கெட்லேருந்து நான் ரிட்டையர் ஆயிருக்கேன், என்னோட கிளப் கிரிக்கெட்டும் கிளப் கிரிக்கெட் இந்த சென்ஸ்னா சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு ஆட போறாரு. அதே மாதிரி நிறைய யங்ஸ்டர்ஸை க்ரூம் பண்ண போறாரு. அது வந்து தமிழ்நாடு கிரிக்கெட்டுக்கு நல்ல சைன்ஸு. நம்ம இன்னும் வந்து ஒரு ரஞ்சி டிராஃபி வின் பண்ணவே இல்லை.
Who knows, next season யாரா கேப்டன் பண்ணி அஸ்வின் என்டையர் என்டையர் சீசன் ஆடினார்னா தமிழ்நாடு ரஞ்சி டிராஃபி நாக் அவுட்ஸ் போயிட்டு ஃபைனல்ஸ்ல போய் சாம்பியன்ஷிப் அடிக்கிறதுக்கே நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ அஸ்வினுக்கு இன்னும் வந்து ஒரு முடியாத ஒரு இலக்கு என்னன்னா தமிழ்நாட்டுக்கு ஒரு ரஞ்சி டிராஃபி வின் பண்ணி தரணும். நைன்டீன் எயிட்டி எயிட் சீசனுக்கு அப்புறம் இன்னும் தமிழ்நாடு ஒரு ரஞ்சி டிராஃபி கூட வின் பண்ணல. நிறைய வாட்டி நாக் அவுட்ஸ்க்கு போயிருக்காங்க. பட் அஸ்வின் தன்னுடைய மைண்ட்ல வச்சிருப்பாரு, ஒரு ரஞ்சி டிராஃபியா வின்னிங் டீம்ல நான் இருக்கணும்ட்டு. அஸ்வின் அதுக்காக முயற்சி செய்வாருன்றது எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை இருக்கு.
ஓகே சார், அதுதான் எல்லாரோட ஆசையாகவே இருக்குது. ஸோ அஸ்வின் வந்து இந்த ஆசையை எந்த அளவுக்கு பூர்த்தி பண்ணுறாருன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த கபால நடந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட்டு வந்து பவுலிங் சூஸ் பண்ணாங்க இந்தியா அணி.
ம்.
ஃபர்ஸ்ட்டு ரெண்டு மேட்ச் பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணாங்க. அதில் ரெண்டு இன்னிங்ஸுமே வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் failure India one fifty one eighty. அதனால தான் இந்த மாதிரி ஒரு செகண்ட் தாட்டில் வந்து பவுலிங் சூஸ் பண்ணாங்க. ஆனால் Australia வந்து ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் யாருமே எதிர்பார்க்கல, சூப்பராக விளையாடினாங்க அப்படின்னு தான் சொல்லணும். Steve Smith ஆகட்டும், Travis Head ஆகட்டும், ஸோ அவங்களோட நாக்லாம் எப்படி இருந்தது? ஒரு ஃபெயிலியர்லேருந்து Steve Smith வந்து ஒரு செஞ்சுரி அடித்தது எவ்வளோ பாசிட்டிவ் இன்டென்ட்டாக அவர் காமிச்சார் அந்த மேட்ச்சில்?
Cricket Only நண்பர்களே, நம்ம அனாலிசிஸ்ன்ற பேரில் வந்து ஸ்டாட்ஸை பற்றி நாங்கள் பேச விரும்பலை. நான் பேச போகிறது வந்து பார்த்தீங்கன்னா, எங்கே Australia ஒரு ஒரு வாட்டியும் கேமை India கிட்டேருந்து எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, seventy five for three first session கேபால.
கரெக்ட்
அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் ஹண்ட்ரட் பார்ட்னர்ஷிப். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா அந்த குக்குபரா பால் இருக்குது பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட்டு முப்பது ஓவர் தாங்க அது எல்லா வேலையும் காட்டும். அதுக்கப்புறம் அது ஒரு செத்த பந்து, சீமும் போயிடும், ஷைனும் போயிடும், அதில் ஒன்றுமே இருக்கவே இருக்காது, மூமெண்ட் எதுவுமே இருக்காது. ஸோ India எங்கே தப்பு செய்கிறாங்கன்னா அவங்க பேட்டிங் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு ஒரு வாட்டியும் அந்த ஃபஸ்ட்டு தேர்ட்டி ஓவர்ஸ்லேயே ஃபோர் விக்கெட்ஸ் விட்டுடுறாங்க. வேறஸ் Australia பார்த்தீங்கன்னா பேர்த்தில் உதப்பட்டதுக்கு காரணம் ஏன், அந்த ஃபஸ்ட்டு தேர்ட்டி ஓவர்ஸ்க்குள்ளே அஞ்சு விக்கெட் விட்டதுனால தான் அவங்க பேர்த்தில் தோத்தாங்க. வேறஸ் India ஒரு டபுள் ஹண்ட்ரட் பார்ட்னர்ஷிப் ஜெய்ஷ்வாலும் ராகுல் ஆடினதுனால தான் பேர்த்தை வின் பண்ணோம். அடிலைட்ல பார்த்தீங்கன்னா India பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் அந்த ஃபர்ஸ்ட் தேர்ட்டி ஓவர்ஸ்ல தான் குரூஷியலாக விட்டாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எந்த டீம் அந்த first thirty overs or the first செஷனில் மோர் தென் த்ரீ விக்கெட்ஸ் விடாம ஆடுறாங்களோ அந்த டீமு நல்லா பர்ஃபார்ம் பண்ணும் Australia வில். And coming back to this Gabba Test, நீங்கள் கேட்டீங்க வந்து டாஸை வின் பண்ணி ஏன் வந்து India வந்து போலிங் போட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து Gabba வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் அண்ட் பவுன்ஸ்ன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க, ஓகேங்களா.
கரெக்ட்
But of late Gabba pace and bounce ரொம்ப ஹாஸ்டைலாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், when early nineties and early two தௌசண்ட்ஸ்லாம் இருந்தோம். With so many matches played at Gabba, நீங்கள் பார்த்தீங்கன்னா Big Bash League plus Sheffield Shield நிறைய ஆடினதுனால கிரவுண்ட்ஸ்மேனுக்கு வித் வெதர் வந்ததுனால அடிக்குவேட் டைம் இல்லை விக்கெட்டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக. ஸோ அந்த விக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் கவர்ஸ்ல இருந்து ரெயின்னால. So Indian think tank management என்ன நினைச்சாங்கன்னா, அண்டர் கவர்ஸ்ல இருக்கும்போது அந்த மாய்ஸ்சர் நம்ம ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணும், பர்டிகுலர்லி பும்ராக்கு ஹெல்ப் பண்ணுன்ற ஒரே காரணத்தினால தான் இந்த டெஸ்ட் மேட்ச்ல டாஸை வின் பண்ணி பேட்டிங் எடுத்தாங்க. இல்லைன்னா ஜென்ரலாக ஒரு பேர்த் மாதிரி விக்கெட்லேயே டாஸை வின் பண்ணி பேட்டிங் ஆடுற இந்தியன் டீம் இந்த கேபால் அந்த டிசிஷன் எடுத்ததுக்கு காரணம் ஓவர் கேஸ்ட் கண்டிஷன்ஸ் சொல்ல மாட்டேன், மர்க்கி கண்டிஷன்ஸ்.
பேட்டிங்
அதே மாதிரி அந்த மாய்ஸ்சர் லைட்டா இருக்கிறத எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணலாம்னு நினைச்சு தான் எடுத்தாங்க. அதே மாதிரி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் டேல தேர்ட்டின் ஓவர்ஸ் சரியான லைன் அண்ட் லெங்க்ல போடலன்னு சொல்லுவாங்க நிறைய பேர். பட் என்னை பொறுத்த வரைக்கும் they hit the right areas, but அவங்களுக்கு அந்த எதிர்பார்த்த நிக்ஸ் கிடைக்கல. பட் அந்த மிஸ்டேக்கை ரெக்டிஃபை பண்ணி டே டூ மார்னிங்ல வந்து பும்ரா, Akash Deep பிரில்லியண்டா போட்டு கம்பேக் எடுத்துட்டு வந்தாங்க. செவன்டி ஃபைவ் ஃபார் த்ரீ. நான் சொன்ன மாதிரி எல்லாரும் ஹெட் ஏக்குன்றாங்க. யாரு? டிராவிஸ் ஹெட்டை. பட் டிராவிஸ் ஹெட்டை பூனைக்கு யாரு மணி கட்ட போறாங்க? There is a formula to do it. இந்த அனாலிசிஸ்ல பார்த்தீங்கன்னா நான் சொல்ல விரும்புறது என்னன்னு கேட்டிங்கன்னா, Travis Head பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஃபீட்டை வந்து is putting it away from the line of the ball. So ball on stumps வரும்போது feet away from the line of the ball இருக்கு. அங்கேருந்து அவர் பார்த்தீங்கன்னா predominantly off side of the ஃபீல்டை தான் ஆக்சஸ் பண்றாரு, particularly point region, third man region. நம்ம பார்த்தீங்கன்னா எத்தனை பால் கல்லி ஃபீல்டருக்கு மேல பறந்து போச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆஸ் அன் அனலிஸ்ட் இப்போதான் Team India ல அனலிஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹரின்னு ஒருத்தர் இருக்காரு, நிறைய ஒர்க் பண்றாரு, பிரில்லியண்டா பண்ணிருக்காரு. பட் டிராவிஸ் ஹெட்டை பொறுத்த வரைக்கும் நார்மல் கல்லி இல்லாம ஒரு ஃப்ளையிங் கல்லி வச்சு, அதே மாதிரி நீங்க you to tuck him tuck him டக்கிம்னு சொன்னாங்கன்னா நீங்க வித்து கொடுக்காம if you ஸ்டார்ட் ஆ பாடிக்குன்னா நான் இங்க போட சொல்லல, ஸ்டார்டிங்ல ஒரு லெக் ஸ்லிப்பும் ஒரு ஷார்ட் மிட் விக்கெட்டை வச்சுட்டு ஒரு ஸ்கொயர் கல்லி வச்சீங்கன்னா அவரோட கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து நீங்க வெளியே எடுத்தீங்கன்னா டிராவிஸ் ஹெட்டை நீங்க டிராவிஸ் ஹெட்டுக்கு கண்டிப்பா பொறி வச்சு பிடிக்கலாம்.
பாடியோட.
ஒரு ஒரு வாட்டியும் Australia வோட பேட்டிங் லைனை டாப்ல யாருமே எடுத்துட்டு போறது இல்லை. நம்பர் ஃபைவ்ல வந்து டிராவிஸ் ஹெட் தான் தன்னோட டீமை சிங்கிள் ஹேண்டடா எடுத்துட்டு போயிருக்காரு எடுத்துட்டு போயிருக்காரு. ஸோ அவரை நீங்க பிடிச்சீங்கன்னா இது ஒரு பிரிட்டில் ஆஸ்திரேலியன் பேட்டிங் லைனப்னு சொல்லுவேன். மெல்பர்ன் அண்ட் சிட்னில India இந்த எஸ்கேப்புக்கு அப்புறம் நான் கண்டிப்பா சொல்லுவேன் India வுக்கு தான் அப்பர் ஹேண்ட் இருக்குன்ட்டு.
ஓகே சார், இந்த மேட்ச் வந்து ட்ரா ஆனதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து மழை தானே? வெதர் மட்டும் தானே காரணமாக இருக்க முடியும்?
Eighty percent weather and twenty percent எல்லா ப்ரைஸும் நான் வந்து ரவீந்திர ஜடேஜாவும் அந்த number ten and eleven partnership நம்ம கொடுத்தாகணும் ஈஸ்வர். ஓகேங்களா? ஜடேஜா வந்து ஒரு மேட்ச் கூட ஆடலை, ஓகேங்களா?
கரெக்ட்.
டைரக்டா தேர்ட் டெஸ்ட்ல இறக்கி விடுறாங்க. எதிரும் போலிங் சரியா போடல, but flawless batting. K L Rahul and Ravindra Jadeja அந்த ஒரு பார்ட்னர்ஷிப் ஆடலைன்னா India வந்து ஒன் டுவெண்ட்டிக்கு பண்டில் அவுட்டு. பட் ஜடேஜாவோடைய லோவர் ஆர்டர் ரன்ஸை வந்து யாருமே நம்ம மதிக்கிறதே கிடையாது. ஜடேஜாவை வந்து நம்ம வந்து ஓவர்சீஸ்ல ஒரு ரெக்கார்டை யாருமே பார்க்கறது கிடையாது. மோஸ்ட் அண்டர் ரேட்டட் டெஸ்ட் பேட்டர்னு நான் சொல்லுவேன் ரவீந்திர ஜடேஜாவை. அந்த Akash Deep அண்ட் பும்ராவோட பார்ட்னர்ஷிப், அந்த Ravindra Jadeja lower order resilience and K L Rahul டாப்ல வந்து சும்மா கல்லு மாதிரி ஆடி கொடுக்குறாரு. இவங்க மூணு பேரு தான் இந்த டெஸ்ட் மேட்சை மழையோட நம்மளுக்கு சேவ் பண்ணி கொடுத்தாங்க பேட்டிங்ல.
அதான் பேட்டிங்கில்.
கண்டிப்பா
பவுலிங் அப்படியே பவுலிங் டிபார்ட்மெண்ட்டை எடுத்து கொடுத்தா
போலிங்ல இந்த வரைக்கும் இந்த இந்த சீரியஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு ஆள் அனுமான் மாதிரி இழுத்துன்னு வந்திருக்காரு. யாரு? ஜஸ்பிரித் பும்ரா. இருபத்தோரு விக்கெட் எடுத்திருக்காரு த்ரீ டெஸ்ட் மேட்சஸ்ல. சிக்ஸ் ஃபர் இந்த first innings at Gabba, three இன்னைக்கு ஒரு மூணு விக்கெட் எடுத்திருக்காரு. ஸோ பும்ராக்கு சப்போர்ட்டிங் ஆக்ட் தான் இப்போ நம்மளுக்கு தேவை. ஸோ அந்த சப்போர்ட்டிங் ஆக்ட் கிடைச்சதுன்னா என்னை பொறுத்த வரைக்கும் Australia இன்னைக்கு அந்த ஏழு விக்கெட் விட்டாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கலக்கு கலக்க ஆரம்பிச்சிருக்கும். என்னடா நம்ம என்ன பேட்டிங் லைனை ஃபார்முக்கு வரும்னு நினைச்சா கூட இந்த இந்தியன் போலிங் நம்ம நிறுத்துறாங்க அப்படின்ற ஒரு பயம் வந்திருக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் மெல்பர்ன் அண்ட் சிட்னில India வுக்கு தான் அப்பர் ஹேண்ட் இருக்கு.
ஏன்னா Akash Deep வந்து நல்லா தான் பவுலிங் போட்டார். பட் ஆனால் அன்லக்கியாக இருந்திருக்காரு, விக்கெட்லெஸ்ஸாக இருந்திருக்காரு. ஒரு விக்கெட் தான் எடுத்தார். செகண்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு விக்கெட்டு, எதுவும் அவங்க அடிக்க போனதுனால தான் அந்த விக்கெட்ஸும் கிடச்சதுன்னே வச்சுப்போமே. அவர் அந்த லைன் அண்ட் லென்த்தில் கரெக்டாக தானே போட்டுட்டு இருந்தார் Akash Deep பொறுத்த வரைக்கும்.
நீங்களே ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க ஈஸ்வர், அன்லக்கின்ட்டு. கிரிக்கெட்ல கொஞ்சம் மச்சம் வேணும்னு சொல்லுவோம். அதாவது அதிர்ஷ்டம் எங்கேயாவது உங்களுக்கு இருக்கணும். மனுஷனுக்கு பாவம் அதிர்ஷ்டம் இல்லை. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த channel of confusion, corridor of அன்சர்டனிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த பேட்ஸ்மேனை கேள்வி கேட்டுகிட்டே இருந்தார். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி விக்கெட்ஸ் காலம்ல பெருசாக காட்ட முடியல. பட் Akash Deep பிரில்லியன்ட் ஒர்க்குங்க, சூப்பராக பண்ணார் இந்த டெஸ்ட் மேட்ச்ல. தனக்கு கிடைச்ச இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியில கிராப் பண்ணி மெல்பர்ன் அண்ட் சிட்னில கண்டிப்பாக ஒரு லெவனில் ஆட போறார் along with Bumrah. And going forward அடுத்த ரெண்டு டெஸ்ட் மேட்சஸ் என்ன கேட்டிங்கன்னா, மெல்பர்ன் வந்து பார்த்தீங்கன்னா drop in wicket. Drop in விக்கெட்ல last three four years பார்த்தீங்கன்னா பேட்ஸ்மேன் ரன் பேரடைஸாக இருந்திருக்கு மெல்பர்ன். ஸோ அப்படி இருக்கும்போது India ரெண்டு ஸ்பின்னர்ஸ் கூட ஆடலாம். Washington Sundar, Ravindra Jadeja with three fast bowlers. யாரு? பும்ரா, Akash Deep அண்ட் Siraj கூட வேணாம்.
Siraj.
சிராஜை கூட நீங்கள் ட்ராப் பண்ணிட்டு பும்ரா, Akash Deep, அது இல்லாம வந்து ஆல்ரவுண்டரா நிதிஷ்குமார் ரெட்டி ஆட வைக்கலாம். நிதிஷ்குமார் ரெட்டியை நீங்க அடுத்த மேட்ச் ட்ராப் பண்ணக்கூடாது. ஏன்னா ஃபோர்த்து சீமருக்கு பெரிய ரோலே கிடையாது. இந்த டெஸ்ட் மேட்ச்ல பதினஞ்சு ஓவர் போட்டார், அறுபது ரன் கொடுத்தாரு, ஒரு விக்கெட் எடுத்தாரு. பட் த்ரீ சீமர்ஸ் ஆடும்போதே அவருக்கு இன்னும் போலிங் கிடைக்கும். ஈவன் தோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. பட் மெல்பர்ன் மாதிரியான இடத்துல ஒரு ரெண்டு விக்கெட்டுக்கு போய் ஒரு ரெண்டு ஸ்பின்னர்ஸ் டைட்டா போட்டாங்கன்னா Australia வை கண்டிப்பா சோக் பண்ணலாம்.
ஓகே சார், இப்போ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியன் டாப் ஆர்டர்ஸ் நீங்கள் அதை சொன்ன மாதிரி குறிப்பிட்டு சொன்ன மாதிரி முதல் முப்பது ஓவருக்குள்ளேயே மேக்ஸிமம் விக்கெட்ஸை லூஸ் பண்ணிடுறாங்க இந்தியன் டீம். இது வந்து இந்த மேட்சுன்னு இல்லை, போர்த்துலேயும் சரி, அட்லைட்லேயும் சரி, இந்த கபாலையும் சரி, மூணுத்துலேயுமே பேக் டு பேக் இதே ஃபெயிலியரே சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இது என்ன சைன் சார்? இது
சி ரெண்டு பேட்டிங் லைனப்பும் எடுத்தீங்கன்னா ஷார்ட் ஆஃப் கான்ஃபிடென்ஸ்னு சொல்லுவேன். சில பேட்டர்ஸ்லாம் ஃபார்ம்ல இல்லை. அங்கே பார்த்தீங்கன்னா உஸ்மான் கவாஜா முப்பத்தெட்டு வயசு, அவர் வந்து ரன்னுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு.
ட்ரை பண்ணுறாரு.
இங்கே பார்த்தீங்கன்னா ஜெய்ஷ்வாலும் ஒரு ஒன் சிக்ஸ்டிக்கு அப்புறம் பெருசாக படலை. ஸோ டாப் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா கான்ஃபிடென்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது because of lack of runs behind their previous innings. So best way இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லேருந்து வெளியே வரணும்னா நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு தேர்ட்டி ஓவர்ஸ் நான் சொன்ன மாதிரி நீங்க வந்து அக்ரஸிவா இருக்கக்கூடாது. நீங்க பாடி ப்ளோ எடுத்துக்கணும். நீங்க வந்து வெயிட் பண்ணி விட்டு ஆட ஆரம்பிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரன்ஸ் தானா வரும். அதை வந்து பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் KL Rahul காட்டினாரா? இந்த Gabba Test மேட்ச்ல ரிஸ்ட்ல ஒரு அடி வாங்கினார். வாங்கிட்டு பேட்டை உதறி கீழே விட்டுட்டு அதுக்கப்புறம் he took his time. அதுக்கப்புறம் என்ன அழகா ஆடி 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 hundred and thirty nine balls ஆடி எண்பத்தி நாலு ரன் அடிச்சாரு. ஸோ நான் திருப்பியும் சொல்றேன், Australia வை பொறுத்த வரைக்கும் அந்த ஃபர்ஸ்ட் ஒன் செஷனை ஓப்பனர்ஸ் அண்ட் நம்பர் த்ரீ ஆடி கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ரிஷப் பண்ட், Virat Kohli and Rohit Sharma out of form batters தான். ஆனா அவங்க வந்து அங்கேருந்து ஒரு இரநூறு ரன் எடுத்துன்னு போறக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள கிரிக்கெட்டர்ஸ். நான் திருப்பியும் திருப்பியும் சொல்லுவேன், அந்த crucial part is first thirty overs தான்.
அதான் சார், அதை தான் சார் ஏன் சார் பண்ண மாட்டேங்கிறாங்க? அந்த ஆங்கர் இன்னிங்ஸ் அப்படிங்கிறத KL Rahul மட்டும்தான் எடுக்கிறாரு, கையில் எடுக்கிறாரு தவிர அவரை தவிர பாக்கி எல்லாமே வந்து விக்கெட் வந்து சடசடன்னு சரிஞ்சுக்கிட்டே வருது இல்லை சார். ஈவன் ஜெய்ஸ்வால் ஆகட்டும், கில் ஆகட்டும், கோலி ஆகட்டும், ரிஷப் பண்ட் ஆகட்டும், இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த பேக் டு பேக் விக்கெட்டை கொடுத்துட்டே போகிறாங்க. And then middle order batsmans மேலே ப்ரெஷர் வந்து ஆட்டோமேட்டிக்காக கிரியேட் ஆகுது. அண்ட் then bowlers வந்து அடிக்கிற நிலமையில தான் இந்தியன் பேட்டர்ஸ் வந்து பேட் பண்ணிட்டு இருக்காங்க.
கரெக்ட் ஈஸ்வர், அஞ்சு விரலும் ஒன்றாகாது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்தியன் பேட்டிங் லைனப்பை பற்றி மட்டும் சொல்கிறேன். ஒரு ஜெய்ஷ்வால் வந்து இருபத்தி ரெண்டு வயசு youngster, first tour of Australia. அவர் வந்து பேசிக்லி ஸ்ட்ரோக் மேக்கர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அக்ரஸிவ்னு நான் சொல்ல மாட்டேன், அதாவது பவுண்டரி ஸ்கோரிங் ஆப்ஷன்ஸ் நிறைய தேடுவார். வேற KL Rahul பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவரோட டெக்னிக் பாருங்க. இதுதான் நம்ம Cricket Only நண்பர்களுக்கு சொல்லணும். மற்ற பேட்டர் எல்லாமே வந்து லெக் ஸ்டம்ப் கார்டில் நிக்கிறாங்க. வேற KL Rahul பார்த்தீங்கன்னா மிடில் அண்ட் ஆஃப் ஸ்டம்ப் கார்டில் இருக்காரு.
மிடில்
Because அப்ப என்ன தெரியும், தன்னோட ஆஃப் ஸ்டம்போட லைன் எந்த அளவுக்கு இருக்குன்றது KL Rahul உக்கு தெரியறதுனால தான் is playing very close to the body. அதனால தான் அவரால் ரன் அடிக்க முடியுது. அதே மாதிரி நீங்க நம்பர் த்ரீ நம்மளுக்கு சுப்மன் கில் பார்த்தீங்கன்னா ஆறாவது ஸ்டெம்ப்ல போன பாலை தான் he went for an cover drive, Mitchell Marsh கையில மாட்டினாரு.
correct
கோலி இந்த ப்ராப்ளம் அவருக்கு கன்சிஸ்டண்டா பர்சிஸ்ட் ஆயிட்டு இருக்கு. இது வந்து சில டைம் வந்து பெரிய கிரிக்கெட்டர்ஸ்லாம் சொல்லுவாங்க, ஜாம்பவான்கள் வந்து மேத்யூ வெய்டன்லாம் சொல்லுவாங்க, when you are not in good form, நீங்க ஃபார்ம்ல இல்லாத போது நீங்க என்ன பண்ணணும்னா ஓவரா ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாது. Sometimes you have to take your mind away from the game. கேம்லேருந்து வெளியே போயிட்டு இந்த ஒன் வீக் கேப்ல ஒரு அஞ்சு நாள் ஜஸ்ட் மென்டலா கெட் your self prepared. ஒரு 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 போயிட்டு ஒரு மெல்பர்ன் கிரவுண்ட்ல போயிட்டு மேட்சுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி போயிட்டு கோ அண்ட் சிட் இந்த சென்டர் ஆஃப் the wicket உட்காந்துட்டு விஷுவலைஸ் பண்ணுங்க. நூறு பால் நூத்தி ஐம்பது பால் நீங்க நெட்ல ஆடி ஆடி உங்க எனர்ஜியை ட்ரைன் பண்றதோட விஷுவலைஸ் விஷுவலைஸ் பண்ணும்போது கோலி மாதிரியான ஒரு மிக சிறந்த பேட்டருக்கு ரன் வரதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு.
இருக்கு சார். அந்த ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் ஸ்டெம்ப்ல வந்து எகைன் அண்ட் எகைன் our out ஆகிட்டே இருக்காரு. நிறைய பேருக்கு அவரோட வீக்னஸ் தெரியுது. அதே ஏரியாலேயே தான் பாலும் போடுறாங்க, அதே லைன் அண்ட் லென்த்லேயும் தான் போடுறாங்க. ஸோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பேட்ஸ்மேன் அவர் மேலே எதிர்பார்ப்பு இருக்கிற ஒரு சமயத்தில் இந்த மாதிரி அவர் வந்து ஃபெயிலியர்ஸ் ஆகும்போது அதை வந்து இந்தியன் டீமையும் பாதிக்குது. அண்ட் then அவரோட ரசிகர்களும் அதனால பாதிப்படைகிறாங்களா சார்?
அவருடைய உள் உணர்வுகளை கேட்டிங்கன்னா அவர் பண்ற தப்பு அவருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியும். அதை கரெக்ட் பண்றதுக்காக தான் அவர் அந்த அளவுக்கு நெட்ஸ்ல போய் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காரு. பட் சர்டன் டைம்ஸ் இந்த கேம் ரொம்ப க்ரூயல் ஈஸ்வர். ரன் வரலன்னா வராது. நீங்க என்னதான் ட்ரை பண்ணீங்கனாலும் வராது. ஒன்லி திங் அதுக்கு என்னன்னா, you have to take your time away from the game. அப்படியே கொஞ்சம் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் இல்லை, ஒரு ஒரு நாலஞ்சு நாள் ட்ரிஃப்ட் ஆகிட்டு ப்ராக்டிஸ் இல்லாமல் ஸ்டே காம் அண்ட் கம்போஸ்ட். அப்போ தான் ரன் வரும். நீங்கள் சொன்னீங்க அந்த ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் டைம் சேனலில் லாஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸாக வந்து கோலி வந்து ஒரு சிட்டிங் டங்க். அதுக்கு காரணம் என்ன? தன்னோட இன்ஸ்டிங்ஸை கண்ட்ரோல் பண்ணல. அவரோட ஹெட் பொசிஷனை பத்தி எத்தனை கமெண்டேட்டர்ஸ் பேசுறாங்க, அவர் எத்தனை எக்ஸ்பர்ட்ஸ் பேசுறாங்க. கோலி ஆடும்போது பார்த்தீங்கன்னா when he is trying to play a cover drive, his head is not aligned with the ball. புரியுதுங்களா? இது வந்து Cricket Only நண்பர்களே நீங்க கேளுங்க. அலைன்மெண்ட் நான் சொல்லும் போது கண்ணு தான் ரொம்ப முக்கியமான ஒரு ஆஸ்பெக்ட் பேட்டிங்க்கு. ஸோ ஹெட் லைட்டா ஷேக் ஆச்சுன்னா கூட உங்களோட கண் கடைசி வரைக்கும் பந்தை பார்க்கலனா there is a possibility நீங்க nine out of ten times out ஆவீங்க. So the best way for Virat Kohli right now என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் காம். நான் ஒன்னே ஒன்று மைண்ட்ல பேசிக்கணும், எனக்கு ஃபோர்த்து ஸ்டெம்ப் ஃபிஃப்த்து ஸ்டெம்ப்ல போட்டு என்னை டெம்ப் பண்ணாலும் நான் இரநூறு பால் ஆட போறேன், இரநூறு பால் ஆடி நான் ஐம்பது ரன்னை ஃபர்ஸ்ட் டார்கெட் பண்ண போறேன்ற அந்த மைண்ட் செட்ல வந்தால் தான் கோலியால ரன் அடிக்க முடியும் தவிர, பட் I want to டாமினேட்ன்ற ஒரு மைண்ட் செட்ல வந்து நீங்க உள்ள இறங்கினா when you are not getting runs இந்த கேம் ஆஃப் கிரிக்கெட், ரன் உங்களுக்கு வராது. அது கோலியா இருக்கட்டும், இந்த கிரேட் தெண்டுல்கரா இருக்கட்டும், அவர் கூட இதெல்லாம் அனுபவிச்சு தான் அவ்வளோ டெஸ்ட் ரன்ஸ் அடிச்சிருக்காரு. ஸோ உங்களுக்கு time is not working out as a பேட்டர்னா best thing is to stay calm and make sure that bowlers are bowling to you. Bowlers என்ன நோக்கி போட வரட்டும், நீங்க பாலை தேடி போகாதீங்க. இதுதான் கோலிக்கு one piece of advice that Gambhir and Rohit Sharma கொடுக்கணும். இப்போ
இப்போ Rohit உமே அவர் மேலேயும் நிறையா கேள்விகள் வருது. ஏன்னா Rohit உமே வந்து ஒரு பதினோரு பன்னெண்டு மேட்சஸ் விளையாட்டாரு இன்னிங்ஸாக. அவரும் வந்து ஒரு ஃபிஃப்டி தான் அடிச்சிருக்காரு. அவரோட பேட்டிங் ஆர்டரை வந்து அவர் சேஞ்ச் பண்ணிக்கிட்டாரு. KL Rahul ஐ வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்காம அவர் வந்து சிக்ஸ் டவுன் அந்த மாதிரி விளையாடுறதை வந்து எல்லாருமே வரவேற்கிறாங்க. பட் அவர் மேலேயும் நிறையா பேட்டிங்கில் கேள்விக்குறிகளும் இருக்குது. அண்ட் then கேப்டன்சிலையுமே அவர் மேலே நிறையா கேள்விக்குறிகள் வைக்கிறாங்க. ஏன்னா அட்லைட்டில் வந்து India இங்கே விளையாட நியூசிலாந்து கூட விளையாடினப்போ தோத்தாங்க, அந்த சீரீஸ் போச்சு. ஸோ அதை தொடர்ந்து பேர்த்தில் பும்ரா கேப்டன்சி பண்ணி ஜெயிச்சு கொடுத்தாரு. அகைன் இவர் கேப்டன் ஆனதுக்கு அப்புறம் அட்லைட்டில் ஒரு மேட்ச்சு தோத்துருக்காங்க. இப்போ ஒரு மேட்ச்சு ட்ரா பண்ணியிருக்காங்க because of rain. So இதுக்கு வேற எந்த காரணமும் சொல்ல முடியாது நம்மளால. ஸோ அப்படி ஃபெயிலியர்ஸை சந்திச்சுட்டு வரும்போது அவர் கேப்டன்சி மேலேயும் நிறைய கேள்விக்குறிகள் வைக்கப்படுது இல்லை.
சி பல பேரோட தலைகள் உருளும் இந்த சீரியஸ்க்கு அப்புறம், no doubt about it. Senior cricketers Virat Kohli, Rohit Sharma இவங்கெல்லாம் வந்து செலக்டர்ஸோட கண் பார்வையில தான் இருக்காங்க. இது வந்து இந்த சீரியஸ் நடுவில் எந்த எந்த ஒரு சேஞ்சஸும் பண்ண வேணாம் அப்படின்றதுனால தான் இந்த சீரியஸில் வந்து அஜித் அகர்கார் அண்ட் டீம் கை வைக்காம இந்தியன் டீமு பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணி ஒன் ஒன் சுச்சுவேஷன் இருக்காங்க. Rohit Sharma வை பற்றி நீங்கள் பேச வரும்போது Rohit Sharma வந்து பார்த்தீங்கன்னா is some one காலை இங்கே போட்டு ஃப்ளாட் விக்கெட்ல லைன் ஆஃப் the பால்ல அடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி எக்ஸ்ட்ராடினரி பிளேயர். அவரோட ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா record will speak for itself. But Australia வில், இங்கிலாந்தில், சவுத் ஆப்பிரிக்கா, நியூசிலாந்தில் ஏன் Rohit Sharma க்கு ரன் வரல? பர்டிகுலர்லி இந்த சீரீஸில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் வந்து பேர்த் ஆடலை. ரெண்டாவது வந்து அடிலைடில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அவருக்கு கேம் டைம் கிடையாது, அண்டர் குக்டாக இருந்திருக்காரு. ஸோ Rohit Sharma வோட பாடி லாங்குவேஜே பார்த்தீங்கன்னா very low in confidence right now. அவர் வந்து நம்பர் சிக்ஸில் ரன் அடிக்கிற மாதிரி என்ன சைன்ஸுமே அவர் காட்டவே இல்லை. கேப்டன்ற ஒரே காரணத்தினால தான் அவர் இப்போ டீம்ல இருக்காரு. மற்றபடி அவரோட கேப்டன்ஷிப்லையும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா டிராவிஸ் ஹெட்டுக்கு வந்தோடனே ஸ்ட்ரைட்டாகவே டீப் பாயிண்ட் வைக்கிறாரு, டீப் ஸ்கொயர் லெக் வைக்கிறாரு. அந்த ஒரு அட்டாக்கிங் இன்ஸ்டிங்ஸ் இல்லை. அதனால தான் நான் சொல்றேன், India வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் டீமா அவே சீரியஸ்ல இருக்கும்போது ரெண்டு கேப்டன் என் கண்ணில் தெரிவாங்க. ஒன்று வந்து தாதா சௌரவ் கங்குலி, அடுத்தது பார்த்தீங்கன்னா Virat Kohli. இவங்க ரெண்டு பேருமே they will not wait for things to happen.
கரெக்ட்.
ஒரு விஷயம் நடக்குமேன்னு வெயிட் பண்ண மாட்டாங்க, அவங்க இனிஷியேட்டிவ் எடுப்பாங்க. ஸோ அதனால தான் இந்த ரெண்டு கேப்டனுமே சக்ஸஸ்ஃபுல்லாக ஓவர்சீஸ்ல நிறைய மேட்சஸ் வின் பண்ணியிருக்காங்க. வேறஸ் தோனி அண்ட் Rohit இவங்களை பார்த்தீங்கன்னா கேமை ஸ்லோவா உள்ள வரலாம்னு நினைக்கிறாங்க தவிர அந்த அட்டாக்கிங் மைண்ட் செட் அவங்களுக்கு, அந்த மைண்ட் செட்னு சொல்றதோட அந்த அட்டாக்கிங் ஃபீல்ட் பொசிஷனிங் அவங்க கொடுக்க மாட்டாங்க.
Rohit.
அண்ட் Rohit மிகப்பெரிய ப்ரெஷர்ல இருக்கார், நோ டவுட் அபவுட் it.
இப்போ வந்து வின்னிங் டிஃபீட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பும்ரா அண்ட் Akash Deep அவங்க பேட்டிங் பார்ட்னர்ஷிப் பார்த்தீங்கன்னா செம்மையாக பண்ணாங்க. அந்த வின்னிங் டிஃபீட்டை வந்து Akash Deep அந்த ஃபோர் அடித்து நிறைவு பண்ணும்போது உள்ள ட்ரெஸ்ஸிங் ரூமில் பார்த்தீங்கன்னா Virat Kohli அண்டு கம்பீர்லாம் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுவே பெரிய கேள்விக்குறி ஆகுது இல்லை சார் இந்த இடத்துல? லெவன்த்து பேட்ஸ்மேன் வந்து அடித்து வின்னிங் டிஃபீட்டுக்கே இவ்வளோ சந்தோஷப்படும் போது அது எந்த அளவுக்கு பேசப்படுங்கிறது உங்களுக்கு தெரியும்ல?
ஈஸ்வர், ஒரு டெஸ்ட் மேட்ச் வந்து சேவ் பண்றதுன்றது எவ்வளோ பெரிய விஷயம்.
கரெக்ட்.
அந்த ஒரு சந்தோஷத்தை வந்து நிறைய ஸ்பெகுலேஷன் இருக்கு. ஏன் என்னமோ டெஸ்ட் மேட்சை வின் பண்ண மாதிரி இவங்க குதிக்கிறாங்க, அது அது குதிக்கிறாங்க, அந்த ஆட்டம் போடுறாங்கன்ட்டு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் who thought அந்த பார்ட்னர்ஷிப் ஆடலைன்னா Australia follow on enforce enforce பண்ணி நேத்திக்கு India ஒரு மூணு விக்கெட் எடுத்து இன்னைக்கு காலையில ப்ளோ அப் பண்ணி அந்த டெஸ்ட் மேட்சே கேபால நம்ம தோத்துருப்போம். ஸோ அது it's a moral victory for the Indian cricket team. இந்த கான்ஃபிடன்ஸ் தான் நம்மளை மெல்போர்னும் சிட்னிக்கு எடுத்துட்டு போகும். அதை தான் மக்கள் புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? ஸோ இப்போ யார் கான்ஃபிடென்ட் டீம்னு பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு டீம்ல Australia India னா இந்தியன் ட்ரெஸ்ஸிங் ரூம் தான் கான்ஃபிடென்டா இருக்கு. ஏன்னா ஒரு தோக்க வேண்டிய ஒரு மேட்சை ட்ரா பண்ணி ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்ல போறாங்க. வேற Patrick Cummins post match press கான்ஃபரன்ஸ்ல என்ன சொன்னாரு? Yeah, we missed it narrowly அப்படின்னு சொல்லி சொன்னாரு, which clearly shows that India is the confident team going to Melbourne.
இந்த வேலையை அவங்க தானே சார் பண்ணணும்.
சார், நம்ம டாப் ஆர்டர் பேட்டிங்ல ரன்னு வரல. It is no not now, for the last three years நீங்க ஸ்டாட்ஸ் எடுத்து பாருங்க, ரன்னு வரல. சி, கில்லு ஒரு சின்ன பையன், ஜெய்ஷ்வால் சின்ன பையன், இவங்கெல்லாம் வந்து அடுத்த அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய ஒரு கிரிக்கெட்டர்ஸ், ஓகேங்களா? ப்ரெடாமினன்ட்லி நம்மளோட நம்பர் ஃபோர் வீக்கா இருக்கு.
சார், கில்லு வந்து லாஸ்ட்டாக Gabba ல வந்து ஒரு நைன்ட்டி அடிச்சாரு. அதுக்கப்புறம் அவுட் ஆஃப் the ஆ அதுக்கப்புறம் அவர் வந்து அவுட்டர் இதில் பார்த்தீங்கன்னா வந்து பெரிய ரன்ஸே எதுவுமே அடிக்கல.
twenty twenty one சீரீஸ்ல.
அந்த நைன்ட்டி மட்டும்தான் இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க.
சி, என்னை பொறுத்த வரைக்கும் அடிலைட்ல அந்த பிங்க் பால் அண்டர் லைட்ஸ்ல லைன் ஆஃப் the பாலுக்கு வந்து பியூட்டிஃபுல்லாக ஆடினது சுப்மன் கில் தான். நான் சுப்மன் கில்லோட பொசிஷனை கொஸ்டினே பண்ண மாட்டேன். நம்மளுக்கு ப்ராப்ளம் எங்கன்னா நம்பர் ஃபோர், நம்மளோட experience batter is not getting the runs. Virat Kohli நூறு அடிக்க வேண்டிய கிரிக்கெட்டர் கிட்ட நம்மளுக்கு not even ten runs வர மாட்டேங்குது. அதுதான் ப்ராப்ளம். நம்ம Cricket Only நண்பர்களே என்ன சொல்றாங்க, விராட் கோலியும் Rohit சர்மையும் தூக்குங்கன்னு சொல்றாங்க. பட் அவங்கெல்லாம் வந்து ப்ரூவன் பர்ஃபார்மன்ஸ், ஓகேங்களா? We cannot write off great பிளேயர்ஸ்னு சொல்லுவாங்க. Great players always find a way to bounce பேக்னு சொல்லுவாங்க. பட் இவங்களுக்கு கொடுத்த டைம்லாம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால தான் சொல்றேன், சீரியஸ் நடுவில் அவங்கள எதுவுமே அவங்க பொசிஷனை கை வைக்க மாட்டாங்க. இந்த சீரியஸ் முடிஞ்சோன்னே சில பேர்லோ சில பேரோட தலை உருளை தான் உருளும்.
இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி ஈஸ்வர்.